வணக்கம். Dina Thagaval செய்திகள். சிவகங்கை அருகே செம்மறி ஆட்டுக்கிடா முட்டுச்சண்டை போட்டி நடைபெற்றது. இந்த கிடாய் முட்டுச்சண்டை போட்டியில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட கிடாய்களுடன் அதன் உரிமையாளர்கள் பங்கேற்றனர். சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கண் கலந்து கொண்டு உற்சாகமாக கண்டு ரசித்தனர். சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகே துவரங்குளத்தில் இரண்டாம் ஆண்டு கிடாய்முட்டுச் சண்டை போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கிடாய்களுடன் அதன் உரிமையாளர்களும் கலந்து கொண்டனர். கிடாய் வளர்ப்போர் உரிமையாளர் சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஒரு சுற்றுக்கு இரண்டு கிடாய் வீதம் போட்டியில் கலந்து கொண்டன. இந்த போட்டியில் சிறப்பு விருந்தினராக கிடாய் சண்டையை மையமாக வைத்து தயாரிக்கப்பட்டுள்ள மலையாள சாக்கி திரைப்பட நடிகர்கள் யுவான் கிருஷ்ணா, ரிதான் கிருஷ்ணாஸ் மற்றும் இயக்குனர் டாக்டர் பிரகபல் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற கிடாய்களுக்கு துண்டு அணிவித்தும் உரிமையாளர்களுக்கு பரிசு பொருட்களையும் வழங்கினார்கள். போட்டியில் கிடாய்கள் ஒன்றை ஒன்று ஆவேசமாக முட்டி பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தியது. இந்த கிடாய் முட்டுச் சண்டை போட்டியை காண சிவகங்கை, மேலூர், பூவந்தி, திருப்புவனம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வருகை தந்து உற்சாகமாக கரவொலி எழுப்பி கண்டு ரசித்தனர்.
முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, அஞ்சு, முப்பத்தி ஆறு. அருமை அருமை அருமை. ஆஹா.
ராக்கெட் கருமாரி ரெடியா இருங்க.
முப்பத்தி ஏழு,
இதுக்கு அடுத்த ஜோடியாக
முப்பத்தெட்டு, முப்பத்தொன்னு. கொஞ்சம் வெளியே இல்லை, கடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நீ வந்து ஏவனே.
அழைக்கிறோம். நாமணி குரூப்ஸ் நாகமணி அவர்களை மேடை வருமாறு அழைக்கிறோம்.
நாற்பத்தி மூணு. விஆர் விஜய் சார்பாக தலைவர்களுக்கு கொண்டாடப்படுகிறது.
வரணும்.
மூணு, ஆறு, ஏழு,
ஹலோ. அடுத்த ஜோடியாக
பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு,
யானை குரூப்ஸ் நிக்சன் சகோதரி. அதுக்கு அடுத்து
கடினமா உழைச்சிருக்கோம். இந்த படம் ஒரு உலகளாவிய Okay okay thank you thank you.